வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம சுக்ரன் ராகு இணைவை பற்றி பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக ஆழமாக. இந்த சுக்ரன் ராகு இணைவில் என்ன பலன் ஏற்படும், தசாபுத்தி வந்தால் என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ராகுவை பற்றின ஒரு அடிப்படையான விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனம் இந்த ஆறு வீடுகளுக்குள்ளே இருக்கும் பொழுது அடிப்படையில் ஸ்தான பலத்தை அதிகமாகவும், இந்த வீடுகள் மூணு, ஆறு, பத்து, பதினொன்னா வரும் பொழுது அளவுக்கு அதிகமான ஸ்தான பலத்தோடும் ராகு இருக்கும் அப்படிங்கிறது அடிப்படையான விதி. இந்த ராகு ஒரு போகக்காரகர். எந்த ஒரு கிரகத்தையுமே சேரும் பொழுதும் அல்லது ஒரு கிரகத்தை பார்க்கும் பொழுதும் தன்னோட அமைப்பை பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய அமைப்பு ராகுக்கிட்ட இருக்குது. காரணம் ஷேடோ பிளானட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இன்னொன்று நம்மளோட முன்னோர்களை குறிக்கக்கூடிய அமைப்பில் ராகுவும் கேதுவும் வர்றனால ராகுவுக்கும் அந்த பவர் இருக்குது. ஸோ ஒரு கிரகத்தோட யோகத்தையும் ஒரு கிரகத்தோட அவயோகத்தையும் பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய ஆற்றல் ராகுக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. லக்னாதிபதி எந்த அளவுக்கு யோகத்தை பெருக்கி கொடுப்பாரோ அதுக்கு ஈக்குவலாக இந்த ராகுவால் பெருக்கி தர முடியும். லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாலும் கெடுக்க மாட்டார், ஏதோ வாழ்க்கையை ரன் பண்ணுற அளவுக்காவது விட்டுருவார். ஆனால் ராகு அப்படி கிடையாது. கெட்டவரோடு சேர்ந்துட்டா, இல்லை பலவீனமாயிட்டா, இல்லை கெடுதல் தரக்கூடிய அமைப்பில் இருந்துட்டா தன்னால் எந்த அளவுக்கு கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெடுத்துருவார். அதுதான் ராகு, சரிங்களா? ஸோ ராகுவை பொறுத்த அமைப்பில் முழுக்க முழுக்க தன்னோட வேலையை பர்ஃபெக்டாக எந்த ஒரு பிசிறுமே இல்லாமல் தெளிவாக செய்யக்கூடிய கிரகம் ராகு. அதனால தான் ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டமான கிரகம், பெரிய யோகத்தை தரக்கூடிய கிரகம், ஒரு இமாலய வெற்றியை தரக்கூடிய கிரகமாக இந்த ராகு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட பிளானட் சுக்கிரனோட இணையும் பொழுது, சுக்கிரன் அடிப்படையில் ஒரு சுபகிரகம், கலத்திரக்காரகன். ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் குறிக்கக்கூடிய கிரகம், தன்னோட லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய கிரகம். வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அழகுணர்ச்சி, பேரழகு, இந்த அமைப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அழகுணர்ச்சி, இளமை, வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய தன்மை, இந்த காரகத்துவம் சுக்கிரன்ட்ட இருக்குது. ராகு கிட்ட போகம் அப்படிங்கிற விஷயம், அதாவது இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய தன்மை ராகு கிட்ட இருக்குது, சரிங்களா? ஸோ ஒரு பக்கம் கொடுக்குறவர் இருக்கார் சுக்கிரன், இன்னொரு பக்கம் கொடுக்குறவர் ப்ளஸ் அனுபவிக்கிறவர் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணையும் பொழுது, சுக்ரன் ராகு ரெண்டு பேருமே இணையும் பொழுது அந்த இடத்துல ராகுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கிது.
இந்த சுக்ரன் ராகு இணைவு ராகுவை ஒரு பெரிய பவர்ஃபுல்லான பிளானட்டாக மாற்றுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல சுக்கிரன் பலவீனமாகிறார் அப்படிங்கிறது உண்மைதான். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ சுக்ரன் ராகு இணைவில் ராகு மிகப்பெரிய பலத்தையும் சுக்கிரன் பலவீனத்தையும் அடைகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சுக்ரன் ராகு இணைவு இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த சுக்ரன் ராகு இணைவு இருக்கவங்களுக்கு வாழ்க்கையில் ஆசைகள் எல்லாமே அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிற ஆசை ஒரு பக்கம், ஆனால் இவங்களுக்கு இருக்கிற ஆசை ரொம்ப ஒரு பெரிய ஆசையாக இருக்கும், பெரிய கனவாகவும் இருக்கும். அது அவங்களுக்கு என்னோடய வாழ்க்கையில் இதை நான் செஞ்சே தீரணும், இதை பண்ணியே தீரணும், இதை நான் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவு ஆசை எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். அதே போல் அவங்க எதை பண்ணாலும் சரி நுணுக்கமாக ஒரு அழகுணர்ச்சியோட இவங்க செய்கிற வேலையை இன்னொருத்தரால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபினிஷிங் டச்சு வேறு யார்ட்டையுமே இருக்காது. ஏன்னா ராகு காம்பினேஷன் அந்த இடத்துல இருக்கனால. அடுத்தது இந்த சுக்ரன் ராகு இணைவு இருக்கனால அடிப்படையில் அவங்ககிட்ட காம உணர்வு வயதுக்கேற்ற மாதிரி அளவுக்கு அதிகமாகவோ அல்லது வயதுக்கேற்ற மாதிரி அந்த உணர்வு இல்லாமலேயோ போகும். காரணம், சுக்கிரன் கலத்திரக்காரகனாக இருக்கிறனால ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அது சார்ந்த உணர்வுகள் அதிகமாக தான் இருக்கும். இதில் இந்த காம்பினேஷனில் சுக்ரன் ராகு தொடர்பு கொண்டு ராகு திசை வரும் பொழுது சுக்கிரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய காதல், காமம், ஆடம்பர வாழ்க்கை, அழகுணர்ச்சி, சொகுசு வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். சுக்கிரன் லக்னத்துக்கு என்ன அதிபதியாக வரார் அப்படிங்கிறத பொறுத்து. சுக்கிரன் லக்னத்துக்கு யோக அதிபதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது எல்லாமே சம்பாரித்து சொத்தாவோ அவங்க உழைப்பில் இருந்தோ ஒரு நிரந்தரமாக கிடைக்கும். சப்போஸ் சுக்கிரன் லக்னத்துக்கு கெட்டவராக வரக்கூடிய பட்சத்தில், அதாவது மீன தனுசு லக்னத்துக்கு இந்த காம்பினேஷன் இருந்து தசாபுத்தி வரும்பொழுது எல்லாமே வரும். ஆனால் அது கடனாவோ அல்லது திரும்ப அது அந்த தசை முடியும் பொழுது கைவிட்டு போகிற மாதிரியாவோ இருக்கும். தனுசு மீன லக்னத்துக்கு மட்டும் இந்த காம்பினேஷன் லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய குரு மற்றும் சந்திரனோட தொடர்பில் இருந்து இந்த தசாபுத்திகள் நடந்தால் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கும். ஆனால் தனுசு மீன லக்னத்துக்கு மேக்ஸிமம் இந்த சுக்ரன் ராகு காம்பினேஷன் சில கெடுதல்களை கொடுத்துட்டு தான் இருக்குது. இப்போது இந்த சுக்ரன் ராகு இணைவை வச்சு நான் உங்களுக்கு சில எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் சிம்ம லக்னம், லக்னத்துக்கு பத்தில் சுக்கிரன் ஆட்சி, கூட ராகுவோட பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காரு. ராகு ரிஷப வீட்டில் இருக்கார், பத்தாம் வீட்டில் இருக்கார். மூணு ஆறு பத்து பதினொன்றுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த பத்தாம் வீட்டில் இருக்கார்.
இந்த இடத்துல ராகுக்கு ஸ்தான பலமும் இருக்குது, சுக்ரன் ராகு இணைவும் இருக்குது. அந்த சுக்கிரன் லக்னத்தோட மூணு பத்தாம் அதிபதியாக வந்து பத்தாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கார். சிம்ம லக்னத்துக்கு மூணாம் வீடு மாரக வீடு, சுக்கிரன் மாரகாதிபதி. ஆனால் அவர் அந்த மாரக வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு வலுப்பெற்று பத்தாம் வீட்டில் இருக்கார். ஸோ அந்த பத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தை தான் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் செய்ய ரெடியாக இருக்கார். ஸோ அந்த சுக்கிரனோட பத்து டிகிரிக்குள்ளே இந்த ராகு சேர்ந்து இருக்கிறனால ராகு திசை நடைமுறைக்கு வரும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை தொழில் மூலமாகவோ அல்லது நிரந்தர வேலையின் மூலியமாகவோ அந்த ஜாதகருக்கு சில கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை தரும். காரணம், சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு பத்தாம் வீட்டோட தொடர்பு கொண்டு வலுத்து மிகப்பெரிய அமைப்பில் இருக்கிறதுனால ராகு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பினால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அதோடு இந்த இடத்துல சுக்ரன் ராகு இணைவு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யும். எப்படி எப்படின்னா, இந்த இடத்துல சுக்கிரன் கலத்திரக்காரங்கனாகவும் இருக்கார், இந்த லக்னத்துக்கு மூணு பத்தாம் அதிபதியாகவும் இருக்கனால தன்னோட திருமணத்துக்கு அப்புறம் இந்த சுக்ரன் ராகு இணைவு இருந்து ராகு திசை நடைமுறைக்கு வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் அவங்க மனைவி மூலியமாகவோ அல்லது கணவன் மூலியமாகவோ ஏற்பட்டு நிரந்தர வேலை தொழில் அமைப்பு ஏற்படும். அதன் மூலிமா நீடித்த சம்பாத்தியமும் ஏற்படும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருங்க பாருங்கள். லக்னம் மகர லக்னம். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் அஞ்சு பத்தாம் அதிபதியாக ராஜயோகாதிபதியாக வருவார். இப்படி வரக்கூடிய சுக்கிரன் மூணாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்காரு. கூட ராகுவோட ஆறு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். இந்த இடத்துல ராகு மூணாம் வீட்டில் இருக்கார், உச்ச சுக்கிரனோட இருக்கார், லக்ன யோகாதிபதியோடு இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தன்னோட தசையில் கொடுத்தே ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு திசை வந்தால் தான் நல்லாயிருக்கும், சுக்கிர திசை நியூட்ரலாக தான் இருக்கும், பெருசாக முயற்சிகள் பலிக்காது, யோகத்தை தராது. மிகப்பெரிய ராஜயோகத்தை ராகுவால் மட்டும்தான் இந்த இடத்துல தர முடியும். சுக்கிரன் இந்த இடத்துல மூணாம் வீட்டில் உச்சமாக இருந்து மறைவு தன்மையில் உச்சமாக இருக்கனால ராகுவோடு நெருங்கி இணைஞ்சிருக்கனால சுக்கிர தசை வரும்பொழுது சுக்கிரனால் பெருசாக யோகத்தை பெருக்கி தர முடியாது. ஆனால் இந்த அமைப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் ராகு திசை வந்தால் அவர் கொடுத்து வச்சவர், வாழ்க்கையில் முன்னேறணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அமைப்பை அவர் கொடுத்து வச்சு பிறந்திருக்கார் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் அவருக்கு சுக்கிர தசை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவயோகத்தை அனுபவிக்கிறதுக்கோ அல்லது கஷ்டப்படுறதுக்கோ மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்க முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறதுக்கோ வாய்ப்பு உண்டு. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த சுக்ரன் ராகு இணைவாவது அவருக்கு ஓரளவு சப்போர்ட்டாக இருக்கும் தசை வரல அப்படிங்கிற பட்சத்தில். இந்த வீடியோவில் சுக்ரன் ராகு இணைவை பற்றின ஒரு டீட்டெயிலான ஆழமான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட சந்திப்போம். Thank you so much.